இந்த வருஷம் டிசம்பர் மாதம் முழுவதுமே விசேஷங்களும் முக்கிய விரத நாட்களும் நிறைந்த மாசமாக வந்திருக்குங்க. மாசத்தோட முதல் நாளே ஏகாதசியும் சோமவாரமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த மாசத்துல குறிப்பிட்ட இந்த 6 நாட்களை மட்டும் தவற விடாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளால விடுபட முடியும். வருஷத்தோட இறுதி மாதமான டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய மாதமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாசத்துல பல ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெற இருக்குங்க. பக்திக்குரிய மாசமான மார்கழி மாதம் எப்பவுமே இந்த டிசம்பர்ல தான் வரும். அதனால இது ஆன்மீகத்துல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதிலும் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் வரும் இந்த 6 நாட்கள்ல தவறாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்குங்க. டிசம்பர் மாதம் முதல் நாள் கார்த்திகை மாத சோமவாரம் வருது. அதோட பெருமாளுக்குரிய ஏகாதசி விரதமும் வருதுங்க. இந்த நாளில் சிவனையும் பெருமாளையும் விரதமிருந்து வழிபட்டாலும் சிவ வழிபாடு செஞ்சாலும் பெருமாளுடைய திருநாமங்களை சொல்றதுனாலும் பெருமாளுக்கு துளசி படைத்து வழிபடுவதாலும் பாவங்கள் நீங்கி அனைத்து விதமான புண்ணியங்களும் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷம், அதோடு சேர்த்து பரணி தீபமும் வருதுங்க. பரணி தீபம் வரும் நாளில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சு யம தர்மராஜனை நினைத்து யம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா யம வாதனையில தவிக்கிற நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். பஞ்சபூத தத்துவத்தோட அடிப்படையில ஏற்றப்படும் இந்த பரணி தீபத்தன்று சிவ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரம் வருது. அன்றைய நாள் திருக்கார்த்திகை தீபமும் கூட. இந்த நாளை திருவண்ணாமலையில மலை உச்சியில ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசனம் செய்த பிறகு வீடுகளை விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் வர்றதுனால முருகப்பெருமானை வேண்டியும் விரதம் இருக்கலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வீடுகளை 27 நட்சத்திரத்தை குறிக்கும் வகையில 27 தீபங்கள் ஏற்றணும். அப்படி முடியாதவங்க குறைந்தபட்சம் 3 விளக்குகளையாவது ஏத்தணுங்க. டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை பௌர்ணமி. இந்த நாளில் திருவண்ணாமலையில கிரிவலம் போகலாம். அன்றைய தினம் மகாவிஷ்ணுக்குரிய பஞ்சராத்திர தீபமும் வருதுங்க. இந்த நாளில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்து அவங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யணும். டிசம்பர் 19ஆம் தேதி மார்கழி மாத அமாவாசை. மார்கழி அமாவாசை அப்படின்றது அனுமன் அவதரித்த தினம். அதனால இதை அனுமன் ஜெயந்தியாகவும் கொண்டாடுறோம். இந்த நாளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடை மாலை சாத்தி வழிபாடு செய்யலாம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லவோ எழுதவோ செய்யலாம். இதனால அனுமனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். எந்த தீமையும் ஆபத்தும் நம்மளை நெருங்காது. டிசம்பர் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாசத்துல வரும் இந்த ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி அப்படின்னு பேருங்க. வருஷத்தோட மற்ற மாசங்களில் வரும் ஏகாதசிகளை விரதம் இருந்து வழிபட முடியாவிட்டாலும் இந்த ஒரே ஏகாதசியில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருடம் முழுவதும் வரும் ஏகாதசிகளை விரதம் இருந்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த 6 நாட்களை, டிசம்பரில் வர இந்த 6 நாட்களை தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.